பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இந்த லைவ் பார்க்குற மகான்கள் எல்லாம் இருக்கீங்க இல்லையா, நீங்களாம் எப்படி பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். எனக்கெலாம் தலைவலி வருது, தலைவலி மாத்திரை போட்டுட்டு தான் பார்க்கணும் போல இருக்குது, அந்தளவுக்கு தான் இருக்குது. ஏன்னா லிட்ரலி என்ன பண்ணுறாங்கன்னா ஆள் ஆளுக்கு சண்டை போடுறாங்க, ஏதோ ஒன்று ட்ரை பண்ணுறாங்க, ஏதோ ஒன்று பண்ணுறாங்க. ஆனால் ஒன்று ஒழுங்காக ரூல்ஸை ஃபாலோ பண்ணி விளையாடவும் மாட்டுறாங்க, இல்லைன்னா பெருசாக அடிச்சுக்கவும் மாட்டுறாங்க. கத்துறாங்க, இவங்க கத்துறாங்க, அவங்க கத்துறாங்க, அவங்க கத்துறாங்க, இவங்க கத்துறாங்க. இப்படியே பேசிட்டு இருந்தா எப்படி அடிச்சு காட்டுங்கடா அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் நமக்கு தோணுதே தவிர அவனுங்க பெருசாக சுவாரஸ்யமாக பண்ண மாட்டாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் நம்மளோட பவித்ரா இஷ்யூ பார்ப்போம். ஓகே, நம்மளோட விஷால் வந்து பாய்ஸோட வாஷ்ரூமில் அங்கே வாஷ் மிஷின் கிட்ட ஒளிஞ்சிருக்கார். என்ன அப்படின்னா, கேர்ள்ஸ் யாராவது அந்த சைடு எதையாவது திருடுறதுக்கு வருவாங்க, இல்லைன்னா செங்கோல் தொலைஞ்சிருச்சுன்னு தேட வருவாங்க, நான் பாப்பா பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த மனுஷன் ரொம்ப நேரமாக அங்கே உட்காந்துட்டு இருந்தார். அப்புறம் பாட்டு போடும்போது வெளியே வந்து டான்ஸ் ஆடினாரு, மறுபடியும் அங்கே போய் உட்காந்துக்கிட்டார். அவர் மனசில் என்ன நினைப்பு அப்படின்னா, நம்ம ஒரு சிஐடி மாதிரி இருந்து நம்ம டீமை காப்பாற்றி அப்படியே தூக்கி நிறுத்த போகிறோம், நம்ம இங்கே உட்காந்துருக்கிறது தெரியாமல் ஏதாவது பொண்ணுங்க வருவாங்க, மாட்டுவாங்க, வேற லெவலில் சம்பவம் பண்ண போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவருக்கு செம்ம பல்பு கொடுத்தாங்க நம்ம பவித்ரா. அதாவது அவங்க பாத்ரூம்க்கு இந்த சைடு வரவே இல்லை, கேர்ள்ஸ் சைட்ல இருந்தே அப்படியே எட்டி பார்த்தாங்க. நம்மளோட விஷால் அங்கே குத்த வச்சு நல்லா குனிஞ்சு உட்காந்துருந்தது தெரிஞ்சிருச்சு. அவங்களுக்கு சிரிப்பு தாங்க முடியல, ஐயோ வாயா வெளியே அப்படின்ற ரேஞ்சுக்கு நான் தான் உங்களை பார்த்துட்டேனே, நீங்கள் அங்கே ஒளிஞ்சிருக்கீங்க பார்த்துட்டேனேன்னு சிரிச்சிட்டு வந்தாங்க. அது நம்ம விஷாலுக்கு செம்ம இன்சல்ட்டிங்காக போயிடுச்சு. ஐயையோ, நம்ம பெரிய மாஸ்டர் பிளான்லாம் போட்டு கத்தி விஜய் ரேஞ்சுக்கு என்னென்னமோ செஞ்சு பார்த்தோம், ஆனால் இப்படி சப்பையாக முடிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் நம்மளோட விஷால் அண்ட் ஜெஃப்ரி கலாய்க்க ஆரம்பிச்சாங்க பவித்ராவை. லிட்ரலி எப்படி அப்படின்னா, நீங்கள் ஏன் எங்கள் வீட்டை வந்து எட்டி பார்த்தீங்க, பாட்டியம்மாவுக்கு என்ன வேலை, பாட்டியம்மா எப்போதும் எதையோ தொலைச்ச மாதிரி தேடிக்கிட்டே இருக்கீங்களே. ஏன்னா அவங்க பவித்ரா வந்து ஒரு வயதான ஆலோசகர் அப்படின்ற மாதிரி ஒரு பாட்டி மாதிரி, கூன் விழுந்த பாட்டி மாதிரி பண்ணுவாங்க. ஸோ அவங்க நடக்கும்போது கீழே பார்த்துக்கிட்டே நடப்பாங்க. அதை ஜெஃப்ரி காலையிலேருந்தே கலாய்ச்சிட்டு இருக்காரு, பாட்டி என்ன தேடுறீங்கன்னு சொல்லுங்க, நானும் தேடித்தரேன் அப்படின்னு. பட் பவித்ரா அப்போ அவங்களும் சேர்ந்து சிரிச்சிருக்காங்க, சிறுவனே என்கிட்ட இப்படி பேசாது அப்படின்னு சொல்லி எல்லாம் சிரிச்சிருக்காங்க. பட் இருந்தாலும் இதை வந்து அவன் மாட்டிக்கிட்டான், அவன் அசிங்கப்பட்டான்றதா மறைக்கணும் அப்படின்றதுக்காக விஷால் உடனே பவித்ராவை இப்படி கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ விஷால் ஆகட்டும், ஜெஃப்ரி, தீபக் இவங்க எல்லாரும் சேர்ந்து கலாய்க்கிறாங்க. பாட்டிக்கு வேற வேலையே இல்லை, பாட்டி அடுத்தவங்க வீட்டை எட்டி பார்க்குறாங்க, பாத்ரூமை எட்டி பார்க்குறாங்க அப்படின்னு அவங்க பேச, இந்த சைட்லேருந்து பவித்ரா, மஞ்சரி, சாச்சினா இவங்களாம் இருந்துட்டு அவங்க திருட்டு பயல்க, அவங்க கிட்ட நம்ம எதுக்கு பேசணும், அவனுங்க தான் திருட மாதிரி ஒளிஞ்சிருப்பானுங்க அப்படின்னு இவங்க சொல்ல, நாங்களா திருடோம், உங்களுக்கு ஒரு பொருளை கூட ஒழுங்காக பார்த்துக்க தெரியாது, என்ன அரசாங்கம் பண்ணுறீங்க அப்படின்னு இங்கே ஒரு கலாய்ச்சி ஒரு வாக்குவாதம் போச்சு. ஒரு கட்டத்தில் இதை பவித்ரா கொஞ்சம் சீரியஸாகவே எடுத்து ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அப்படின்னா, ஒருத்தரோட உருவ கேலி நீங்கள் பண்ணுறீங்க, காலையிலேருந்து இவன் என்னை பார்த்து நான் வயசாயிருக்கேன், என்னோட கூன் விழுந்திருக்குன்னு சொல்லி என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்ற அளவுக்கு பவித்ரா கொஞ்சம் பர்சனலாக எடுத்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் தீபக்கு புரிஞ்சிருச்சு, ஏன் இதுக்கு டென்ஷன் ஆகுறீங்க, சரி விடுங்க அப்படின்ட்டு அதோட அந்த ப்ராப்ளம் முடிஞ்சிருச்சு. அடுத்ததா சௌந்தர்யா.
ஐயையோ எல்லாரும் பெர்ஃபார்ம் பண்ணுறாங்களே, நம்ம ஏதாவது கண்டென்ட் பண்ணணுமே அப்படின்றதுக்காக நான் போய் அவங்களோட பாத்ரூம் சைடில் போய் நானும் போய் தேடுறேன், நான் போய் அவங்க சைடில் ஏதாவது தேடுறேன், செங்கோல் இருக்கான்னு தேடுறேன் அப்படின்னு வாண்டடாக போய் அங்கே மாட்டி அதை நம்ம ஜெஃப்ரி பார்த்து உங்களோட பணிப்பெண் என்கிட்ட மாட்டிக்கிட்டான்னு பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. ஸோ பிடிச்சி வச்சிருக்கா பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டு நம்ம அந்த சைடு போய்க்கலாம். பட் அவங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட் அப்படின்னா, நீங்கள் வந்து நம்ம நாட்டு ராஜா, அதாவது இப்போ ஆண்கள் அணியில் ராஜாவாக இருக்க ராணுவை பற்றி புகழ்ந்து 4 வார்த்தை பேசிட்டு போகலாம் அப்படின்ட்டாங்க. ஆனால் இங்கே நம்ம சௌந்தர்யா அப்படி சொல்லிட்டு போயிட்டாங்கன்னா கண்டென்ட் முடிஞ்சிடும், நம்மளுக்கு எப்படி ஃபோக்கஸ் கிடைக்கும்? நான் சொல்ல மாட்டேன், நான் புகழ்ந்து பேச மாட்டேன் அப்படின்ட்டாங்க. புகழ்ந்து பேசலன்னா உங்களை இங்கே தான் உட்கார வச்சிருவோம் அப்படின்னாங்க. இவங்களும் ரொம்ப நேரம் உட்காந்துருக்காங்க. அந்த சைட்ல இருந்து மஞ்சரி, சாச்சனா இவங்களாம் சொல்லிட்டாங்க, நீங்கள் ஏதோ ஒன்று பேசிட்டு இந்த சைடு வந்துருங்க, அது வரைக்கும் உங்களை விட மாட்டாங்கன்னா, இல்லை நான் இங்கே தான் உட்காந்துருப்பேன் அப்படின்னு உட்காந்துருந்தாங்க. சரி நீ எதுக்குமா வந்த அப்படின்னா, எங்கள் ராணியோட குச்சியை காணோம், அதை தேடி வந்த அப்படின்னு. குச்சியா, என்னம்மா அது குச்சி அப்படின்னு பார்த்தா அந்த செங்கோலை தான் குச்சி அப்படின்னு இருக்காங்க. ஸோ அதை வச்சு கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆப்வியஸாக செங்கோலை குச்சின்னு சொன்னால் யாருக்கா இருந்தாலும் சிரிப்பு வரும். ஸோ அதை வச்சும் பசங்க கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. உங்கள் நாட்டில் இருக்கிறவங்களுக்கு செங்கோலுக்கும் குச்சிக்கும் வித்தியாசம் தெரியாமல் குச்சின்றாங்க, இவங்க என்ன நீங்கள் நாட்டில் ராஜ்யம் பண்ணுறீங்க, உங்கள் மக்களுக்கு ஒன்றுமே தெரியலையா அப்படின்னு கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம சௌந்தர்யா இருந்துட்டு, நான் வந்து தெரியாமல் ஒரு வார்த்தை சொன்னதுக்கு ஏன் என்னை கலாய்க்கிறீங்க, நீங்கள் கலாய்க்கிற மாதிரி பேசுனீங்கன்னா நான் வந்துட்டு நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், உங்கள் ராஜாவை பற்றி புகழ்ந்து பேச மாட்டேன் அப்படின்றாங்க. நீ தான் நம்ம குச்சின்னு சொன்ன, செங்கோலுன்றது கூட உனக்கு தெரியாமல் இருக்குது, அப்போ நாங்கள் இப்படி தானே பேசுவோம் அப்படின்னு அவங்க கலாய்க்க ஒரு பாயிண்ட்ல நம்ம சௌந்தர்யாக்கு, ஓ நமக்கு எதுவுமே தெரியாதுன்ற மாதிரி பேசுகிறாங்களே, நம்ம ரூல்ஸை பிரேக் பண்ணுறதா, ரூல் பிரேக் பண்ணுறதாண்டா என் ரூலே அப்படின்ற மாதிரி அவங்க மன்னிப்பும் கேட்கல, ராஜா பற்றி புகழ்ந்தும் பேசல, அந்த சைடு கேர்ள்ஸ் சைடு போயிட்டாங்க. ஸோ பனிஷ்மெண்ட் வாங்காமல் போனதுனால பசங்களுக்கு இன்னும் வெறியாயிருச்சு. நம்ம ஜெஃப்ரி எல்லாம் வேற லெவலில் கலாய்க்கிறார். அதாவது நான் கலாய்ச்சேன் அப்படின்னா நீலாம் 2 நாள் ரூம் போட்டு அழுவடா, அந்த ரேஞ்சுக்கு அவரும் கலாய்க்கிறாரு, இறங்கி பேசுறாரு, திருடுறாங்க, ஒரு ரூல் பிரேக் பண்ணுறாங்க, இது என்ன நாடு, இது என்ன ராணி, அது அரசி இல்லை அது அரிசி அப்படின்னு கலாய்ச்சிட்டார். ஸோ சாச்சனாக்கு கோவம், இப்போ நீங்கள் பண்ணலையா, இப்போ நீங்கள் கலாய்க்கல, திரும்ப திரும்ப பேசுறியா, திரும்ப திரும்ப பேசுகிற, அந்த ரேஞ்சுக்கு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க சாச்சனா. சப்பா ஒன்று பெருசாக அடிச்சுக்கோங்கடா, இல்லை டாஸ்க் ஏதாவது பண்ணுங்கடா அப்படின்னா ரெண்டையுமே பண்ண மாட்டாங்க. இந்த பஞ்சாயத்து முடிஞ்சிருச்சு. அடுத்ததாக நம்ம முத்துக்குமரன், அதாவது இந்த மக்களாக இவங்களுக்கெல்லாம் என்ன வேலை அப்படின்னு பார்த்தோன்னா களிமண் வச்சு பொருட்கள் செய்யணும். ஸோ அழகாக பண்ணார் நம்ம. ஸோ நம்ம அருண் நல்லா பண்ணார், முத்துக்குமரன், சிவகுமார் எல்லாருமே ஒவ்வொரு ஐட்டம்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க ரூல்ஸ்ல. பட் பிக் பாஸ் ரூல்ஸில் என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, நீங்கள் செய்கிற பொருட்களுக்கு நீங்கள் தான் பொறுப்பேற்றுக்கணும், ஸோ பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு. ஸோ இங்கே உள்ளெல்லாம் சண்டை நடந்துட்டு இருக்கிற டைமில், ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சண்டை நடக்கிற டைமில் பெண்கள் சைடில் இருந்தவங்க இந்த மாதிரி பொருட்கள் செய்கிற மக்கள் என்ன பண்ணாங்கன்னா எல்லாரும் உள்ளே போய் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கேர்ள்ஸ் சைடில் அந்த பொம்மை செஞ்சுட்டு இருந்தாங்களாம், என்ன சண்டை ரொம்ப கத்துறாங்களேன்னு உள்ளே போயிட்டாங்க. அந்த நேரம் தலைவன் இறங்கி, உன் பொருளுக்கு நீ தானே பொறுப்பாக பார்த்துக்கணும், நீ பார்த்துக்கல நான் களை இறங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு 4-5 பொருளை மனுஷன் தூக்கிட்டு வந்து அவங்க செஞ்சிட்டு இருக்கிறதுக்கு கீழேயே ஒரு இதில் போட்டு ஒளிச்சு வச்சுட்டாரு. ஸோ பட் மறுபடியும் அவர் எடுக்க போகும்போது வர்ஷினி பார்த்துட்டாங்க. வர்ஷினி பார்த்து பிடுங்கிட்டாங்க. உடனே ஆஹா திருட மாட்டிக்கிட்டான் அப்படின்னு சொல்லி திருடனை பிடிச்சா கேட்குறாங்க. பட் இவர் என்ன சொல்றாருன்னா, நான் கையும் களவுமா மாட்டினேனா, அவங்க என்னை பிடிச்சாங்களா, என் கையில் பொருள் இருக்கும்போது பிடிச்சாங்களா, நான்லாம் ஒத்துக்க முடியாது அப்படின்னு. ஸோ இவனுங்க திருடனுங்க, இவனுக்கு இதே வேலையாக போச்சு, இவனுங்களுக்கு காலையிலேருந்து திருடுறது தான் வேலையாக போச்சு. ஒன்று காலையிலேருந்து கலாய்க்கிறானுங்க, இல்லை காலையிலேருந்து திருடுறானுங்க, இதுதான் வேலைன்னு பெண்கள் சொல்ல. உங்களுக்கு ஒரு பொருளை கூட ஒழுங்காக பார்த்துக்க தெரியாது, ஒரு குச்சியை கூட உங்களுக்கு ஒழுங்காக பார்த்துக்க தெரியாது. நம்ம ராணா ஒரு டைலாக் சொன்னார், மனுஷன் ஒன்று சொன்னாலும் நல்லா சொன்னார், குச்சி வேணும் அப்படின்னா தொடப்ப குச்சி தர வச்சுக்கிறீங்களா அப்படின்னாரு. அப்படின்னு அந்த நாட்டு அரசன் இங்கே கலாய்க்கிறாரு. ஸோ பசங்க ஃபன்ற பேரில் அவங்கள பயங்கரமாக வெறுப்பேற்றி கலாய்ச்சிட்டு இருக்காங்க. பொண்ணுங்க பயங்கர சீரியஸாக எல்லாத்தையும் எடுத்து கத்திக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ பெண்கள் டீமில் உளவாளியாக அனுப்பின சிவகுமாரை பசங்க டீம் கண்டுபிடிச்சிட்டாங்க. உளவாளியான சிவகுமாரும் பவித்ராவும் பேசுகிறத, பாத்ரூமில் நின்று பேசுகிறத ஜெஃப்ரி கண்டுபிடிச்சிட்டார். ஜெஃப்ரி சூப்பராக விளையாடிட்டு இருக்கார். இந்த டாஸ்க்கை ரொம்ப அழகாக எல்லா விஷயங்களையும், அங்கே என்ன தப்பு நடக்கும், பொண்ணுங்க என்ன பண்ணுவாங்க, எப்படி திருடுவாங்க, இங்கே யார் அந்த உளவாளி அப்படின்ற எல்லாத்தையும் அழகாக கண்டுபிடிச்சி ஐடியா கொடுக்கறதுலேருந்து எல்லாத்தையுமே காவலாளியான ஜெஃப்ரி சூப்பராக பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ முத்துக்குமரன் என்னையா உனக்கு வேலைக்குன்னே நேர்ந்து விட்ட மாதிரி உட்காந்து பொம்மை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இப்போ உளவாளியை கண்டுபிடிச்சிட்டாங்க. இனி அடுத்தது என்ன நடக்குது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.